ஜெய்ஹிந்த் சார்.
ஜெய்ஹிந்த்.
என் பேர் பப்பன் சார்.
ஆ ஆ ஆ இருக்கட்டும்.
நேத்து நீங்க என் வீட்டுக்கு வந்தீங்க. அப்போ டீட்டெயிலா உங்க கூட பழக முடியல. 22 வருஷம் நாட்டுக்கு சேவை பண்ணதுக்கு அப்புறம் இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். நேத்து நீங்க சொன்ன மாதிரி இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். அதான் சார் ஒரு மிலிட்டரி மேனோட கடமை. சரி, நீங்க எல்லாரும் அந்த பக்கம் போய் நில்லுங்க.
ம்.
அங்க எங்க போற? இங்க உட்கார்ந்து இருக்கிறது ஒரு போலீஸ் ஆபீசர், அவருக்கு மரியாதை கொடுக்கணும்.
Sorry sir.
உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். அவர் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்க நேர்மையா பதில் சொல்லணும்.
ம். ஆ.
இப்படி போங்க, லைனா நிக்கணும். சார், என்ன கேட்கணுமோ நீங்க கேட்டுக்குங்க.
ஆ நீங்க எதுக்காக அவரை அடிச்சு கைய காலெல்லாம் கட்டி போட்டீங்க?
நாங்க இல்ல சார்.
நாங்க இல்ல சார்.
நீங்க இல்லைன்னா அப்புறம் எதுக்காக இங்க வந்தீங்க?
அது பாப்ஸ் கூப்பிட்டதுனால வந்தோம்.
எந்த பாப்பின்ஸ்?
சார், பாப்பின்ஸ் இல்ல, பப்பன். அவங்க என்ன ஷார்ட்டா பாப்ஸ்ன்னு கூப்பிடுவாங்க.
ஓ சரி சரி.
நான் தான் அவங்கள கூட்டிட்டு வந்தேன்.
அப்ப யாரு கட்டி போட்டது?
சார், அது இந்த பொண்ணு இன்னொரு பொண்ணு சார்.
நீ எதுக்காகமா கட்டி போட்ட?
நான் கட்டி போடல சார்.
இந்த பொண்ணு கட்டி போடலையாமே.
இதோ இவ சார்.
அப்ப நீ பேசுமா, இவ பேச மாட்டேங்கிறாளே.
பேசு.
ம், சொல்லு.
அது அது வந்து சார், பெரியவங்க பேசும்போது நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு அமைதியா இருந்தேன்.
பரவாயில்ல பேசுமா.
இப்ப நான் என்ன சார் பேசணும்?
உனக்கு வாய்ப்பாடு தெரியுமா?
ஓ, நல்லா தெரியுமே.
ரெண்டாவது வாய்ப்பாடு சொல்லு.
ஓ 2 2 2 2 4 3 2 6 4 2.
Stop it. என்ன சார் இது? நான் கட்டி போட்ட பொண்ணுங்களை மட்டும் தானே கூட்டிட்டு வர சொன்னேன்.
அது நான் தான் சார். நான் எல்லாத்தையும் சொல்றேன் சார்.